வணக்கம் நண்பர்களே, BENJAMIN ACADEMY trading Tamil disclaimer. நண்பர்களே, இந்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி நாம் daily, weekly, monthly return income, அதாவது நாம் லாபம் சம்பாதிப்பது என்பதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுவும் ஈக்விட்டி ஸ்டாக் மூலமாக exchange trading funds, intraday, F&O, அதாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன், இந்த மூணும் தான் மொத்த ஷேர் மார்க்கெட்டோட இது. இதில் நாம் குறைந்த முதலீட்டில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு எப்படி சம்பாதிப்பது, எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் மூலமாகவா ஈக்விட்டி அண்ட் ஸ்டாக் மூலமாகவா என்பதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் யாராவது ஷேர் மார்க்கெட் உங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மாதம் எவ்வளவு இன்கம் வருகிறது என்று நீங்கள் கேட்டிங்கன்னா, மினிமம் 2 to 4%, அதிகமானால் 10%. இது வந்தாலே அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் என்று ஷேர் மார்க்கெட் சொல்லுவாங்க. சில வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீர்கள், நான் ஒரு நாளைக்கு 10,000 சம்பாதிக்கிறேன், 1 லட்சம் சம்பாதிக்கிறேன் சொல்லக்கூடிய சில வீடியோ போடவர்களையும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரே ஒரு நாள் சம்பாதித்ததை மட்டும்தான் சொல்வார்கள். மாதம் எவ்வளவு வந்தது என்பதை மட்டும் அவர்கள் சொல்லவே மாட்டார்கள். எப்பவுமே ஷேர் மார்க்கெட்டில் பர்சன்டேஜ் முறையில் தான் லாபம் எவ்வளவு என்று பார்ப்பார்கள். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, அதில் உங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு என்று மட்டும்தான் இன்கமாக பார்ப்பார்கள். அதை நம்பி மட்டுமே நீங்கள் ட்ரேடிங் பண்ணுங்கள். குறிப்பிட்ட அமௌண்ட் சொல்வதை, 10,000க்கு நான் 20,000 சம்பாதிச்சேன் என்று சொல்வதை நீங்கள் நம்பாதீர்கள். நாம் மார்க்கெட்டை செல்லும் முன் மார்க்கெட்டை பற்றி கொஞ்சம் படித்துக் கொள்வது நல்லது. எஃப்டினா என்ன, ஆர்டினா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படின்லாம் தெரிந்து கொள்ளலாம். நாம் இப்பொழுது பேங்கில் 1 லட்ச ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு நம்ம போட்டோம்னா நமக்கு எவ்வளவு மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், இதுதான் நம்மளுடைய மந்த்லி ரிட்டர்ன். அதே மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டில் நீ டெய்லி டெய்லி சம்பாதித்தாலும் உனக்கு மந்த்லி ரிப்போர்ட்டில் நீ எவ்வளோ சம்பாதிக்கிறாய் அப்படிங்கிறது தான் உன்னுடைய பர்சன்டேஜ் வரும். இந்த எஃப்டிங்கிறது 5 இயர்ஸ் நாம் போட்டால் தான் 1 லேக்குக்கு 7% to 7.5% கிடைக்கும். அதே நேரத்தில் நல்ல முறையில் கொஞ்சம் தெரிஞ்சு ஷேர் மார்க்கெட்டில் நாம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா மாதத்துக்கு மினிமம் 2 to 4%, maximum 10% விட நாம் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கான ஒரு சில வழிகள்: பை பண்ணு, கோல்டு பண்ணு, செல் பண்ணு, இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணு. உங்களுக்கு எது விருப்பமோ அதை தெரிந்து செய்யுங்கள். எக்ஸாம்பிளுக்காக எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட், அதில் இருந்து நான் ஒரு சில குறிப்பிட்ட சிலவற்றை மட்டும் எடுத்துள்ளேன். 1 லட்சத்துலேருந்து 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும். அது ஒரே நாள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்ல வரல, கொஞ்சம் கொஞ்சமாக.
Gold BeES, gold ETF, silver ETF, silver BeES, Nifty ETF, Nifty BeES. இது நான் ஷேர் மார்க்கெட்டில் உள்ள வேல்யூவை கொடுத்துருக்கேன். எவ்வளோ குவான்டிட்டி நம்ம வாங்கணும், அதுக்கு எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் ஆகும், அதை எப்படி சேல் பண்ணணும், எவ்வளோ சேல் பண்ணணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு என்பது நீங்கள் இதை பார்த்து கொள்ளுங்கள். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் குறைந்தது மாதம் 1லேருந்து 1.5 லேக்ஸ் நாம் இன்வெஸ்ட் பண்ணால் மாதம் குறைந்தது 5000லேருந்து 7000 வரை இந்த குறிப்பிட்ட ஷேர்களை மட்டுமே நாம் சம்பாதிக்க முடியும். மெயின் தந்திரம் பை, ஹோல்ட் அண்ட் செல். இதுக்கு நாம் market trading, limit trading, GTT trading தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் அதை கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். மற்றவர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள். ஷேர் மார்க்கெட் ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் கொஞ்சம் கற்றுக்கொள்ளணும். இப்போ கார் ஓட்டுறதுக்கு முன்னாடி நாம் காரில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன மினிமம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஹேண்ட் பிரேக் எப்படி பண்ணணும், பிரேக் எங்கே பிடிக்கணும், ஆக்சிலேட்டர் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி ட்ரேடிங்கில் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கற்றுக்கொண்டு பண்ணுங்க. லோன் வாங்கி ட்ரேட் பண்ணாதீர்கள். அது உங்களை பெரிய மன உளைச்சலில் உருவாக்கும். அது மாதிரி காப்பி ட்ரேடிங், மற்றவர்கள் சொல்வதை அப்படியே நம்பி செய்யாதீர்கள். அக்கௌண்ட் ட்ரேடிங், உங்கள் அக்கௌண்ட்டை மற்றவர்களுக்கிடம் கொடுத்து நான் நிறைய லாபம் சம்பாதித்திருக்கேன்னு சொல்கிறவர்களை நம்பாதீர்கள். பல லட்சங்கள் பல கோடிகளை இழந்தவர்கள் அதிகம். அப்புறம் ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ராட்டஜிஸ், முக்கியமாக நிறைய பேருக்கு வீடியோ வருவாங்க. நான் கொடுக்குற ஸ்ட்ராட்டஜியை நீ யூஸ் பண்ணினா உனக்கு பல லட்சம் கிடைக்கும். அதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அவன் ஒரு பைசா அவனை சம்பாதிக்க மாட்டான். அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுடைய வித்து அவன் சம்பாதிப்பான். முக்கியமாக டே ட்ரேடிங்னா என்ன, ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன, லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் அண்ட் ப்ராஃபிட்னா என்ன, இதை தெரிந்து கொள்ளுங்கள். பேப்பர் ட்ரேடிங், இது வந்து மேக்சிமம் ஆப்ஷன் ட்ரேடிங்காக தெரிந்து கொள்வது, அது ஒரு பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக மந்த்லி ரிட்டர்ன், அதான் ரிஸ்க் டாலரன்ஸ். உங்களுக்கு மந்த்லி 10,000 ரூபா வேணும், 20,000 வேணும்னா அதோட ரிஸ்க் எவ்வளவு, INVESTMENT எவ்வளவு என்பதை தெரிந்து ட்ரேட் பண்ணுங்கள். கண்டினியூஸ் லேர்னிங், எல்லாம் கற்றுக்கொண்டவர்கள் யாருமே இல்லை. மார்க்கெட்டை பொறுத்தவரை daily chart, daily up down, daily இதை பார்த்தா தான், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டால் தான் நாம் ட்ரேடிங் ஒழுங்காக பண்ண முடியும், லாபம் சம்பாதிக்க முடியும். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரேடிங் பண்ணி நீங்கள் லாபம் சம்பாதிக்க முடியும் வழியை பாருங்கள். அது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பாருங்கள், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பாருங்கள். மற்றவர்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இதுவே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, வேறு ஒன்றும் இல்லை. நன்றி. Thank you.